அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். தலைவர் உள்ளிட்ட அவையோர் உலமாக்கள் அனைவர்களுக்கும், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்று இந்த கருத்தரங்கில் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு நல்ல தலைமுறையை பலப்படுத்துவதே. அருள்மறை குர்ஆனில் அல்லாஹு தாலா யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களது குடும்பத்தார்களையும் நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று இறைவன் கட்டளை இடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி, நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள், உங்கள் பொறுப்புகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை பற்றி அந்த தாய் தகப்பர்களிடத்தில் விசாரிக்கப்படும் என்று சுட்டிக்காட்டினார்கள். ஆக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த செல்வம் மிகவும் தூய்மையானதாக, சிறந்ததாக, ஒழுக்கமானதாக ஆக்கக்கூடிய பொறுப்பு தாய்மார்களுக்கு ரொம்ப அதிகம் உண்டு, தகப்பன்மார்களுக்கு அதுக்கு அடுத்த அந்தஸ்தில் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு தோழர் கேட்டார், நாயகமே, நான் யாரோடு என்னுடைய சுகுபத்தை வைத்துக் கொள்ள வேண்டும், என்னுடைய தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்ட பொழுது, உம்முக் உங்களுடைய தாயோடு வச்சுக்கங்க அப்படின்னாங்க. அதற்கு அடுத்து அதற்கு அடுத்தும் உங்கள் தாய் தான், அதற்கு அடுத்து அதற்கு அடுத்தும் உங்கள் தாய் தான். மூன்று முறை தாயை முற்படுத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்காவது முறை தகப்பன் என்று சொன்னார்கள். அபூக் உங்களுடைய வாப்பா என்று சொன்னார்கள். அந்த வகையில் இருவர்களும் இணைந்தால் மாத்திரமே அந்த குழந்தையை சீரானதாக உருவாக்க முடியும். நல்ல தலைமுறை என்பது மிக அவசியமான ஒன்று. காலத்தின் இன்றைய சூழல்கள் மோசமாகுவதற்கு மிக முக்கிய காரணம் தலைமுறை சீர்கெட்டு போனதுதான். தலைமுறைகள் சீர்கெட்டு போனதால் நமது கலாச்சாரம் சீர்கெட்டு போனது, நமது குடும்பத்தின் பாரம்பரியம் சீர்கெட்டு போனது, நமது மார்க்க அனுஷ்டானங்கள் சீர்கெட்டு போனது. நல்ல தலைமுறை அப்பாற்பட்டு போகிற பொழுது உலகமே சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது. நான் சொல்லுவது இஸ்லாமியர்களை மாத்திரமல்ல, இஸ்லாம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல தலைமுறை இல்லாத காரணம்தான் இன்றைய உலகத்தினுடைய சீர்கேட்டுகளுக்கு ஒட்டுமொத்த காரணம். அந்த வகையில் இறைமறை குர்ஆனில் இறைவன் நன்மக்கள் கேட்கிற பிரார்த்தனையை பற்றி வரிசைப்படுத்துகிற பொழுது, அல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, யா அல்லாஹ் எங்களுக்கு எங்கள் மனைவிமார்களிடமிருந்து நல்ல சந்ததியை கொடு என்று கேட்பார்கள். அந்த சந்ததி எப்படி இருக்க வேண்டும் என்று இறைவன் சொல்லுகிறான் என்றால், குர்ரத்த அயுன், கண் குளிர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று சுட்டி காட்டுவான். கண் குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருந்தால் மாத்திரமே அந்த குழந்தையை வைத்து இந்த சமூகமும் சீர்பெறும், தாய் தகப்பர்களும் சீர்பெறுவார்கள். அந்த வகையில் நல்ல தலைமுறை என்பது மிக அவசியமான ஒன்று என்பதை நாம் நம் மனங்களில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். செய்தனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெருமகனார் அவர்களிடத்தில் ஒரு தாய் வந்து தன் மகனை பற்றி முறையிடுகிறாள். அமீருல் முஃமினீன் அவர்களே, என் மகன் இதை சொன்னா இதை இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒரு நீண்ட செய்திகள் அவைகள் எல்லாத்தையும் வந்து எதிர்த்தே பேசுறான், இப்படி நடக்கிறான் அப்படின்ன உடனே நேரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மகனை பார்த்து கேட்டாங்க, என்னப்பா உன் அம்மா சொல்றது உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. மகன் ரொம்ப இப்போ உள்ள மகன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறான். அப்பவும் அவங்ககிட்டயே அவகிட்டயே ஒருத்தன் எதிர்த்து பே வாயை திறந்து பேசுறான்னு சொன்னாலே பெரிய விஷயம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்னிலையில் ஷைத்தானே நிற்க மாட்டான் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த சிறுவன் தன் வாயை திறந்து பேசுகிறார். உண்மைதான், என் தாய்க்கு நான் கட்டுப்படாமல் இருப்பது என்பது உண்மைதான். அப்படியா, எதனால்னு கேட்டாங்க. அது என் தாயிட்ட தான் நீங்க கேட்கணும், ஆனா நான் சொல்றேன், என் தாய் எனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை அவள் கொடுக்கவில்லை. என்னிடத்தில் அவள் எதை எதிர்பார்க்கிறாளோ அது அவளிடத்தில் இல்லை. அருள்மறை குர்ஆனை ஓதச் சொல்லுகிறாள், எனக்கு கற்றே தரவில்லையே, நான் எப்படி ஓத முடியும்? என் வாழ்வில் நடக்கக்கூடிய நல்ல நடத்தைகளுக்கு அவள் ஒரு அடிகோலே ஆடவில்லையே, அவர் ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுக்கவில்லையே. அப்படிப்பட்ட தாயாக என் தாய் இருக்கும் பொழுது என்னிடம் மாத்திரம் அந்த குறைகளை சுட்டி காட்டி இவன் செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்ல வர்றாங்களே, இது உண்மையான அவகிட்ட கேளுங்க அப்படின்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, தண்டனை கொடுக்கப்பட வேண்டியது உனக்கு அல்ல, மகனை குறித்து சொன்னார்கள், உனக்கல்ல, உன் தாய், நீதான் தண்டனைக்குரியவள் என்று சுட்டி காட்டினார்கள். நல்ல தலைமுறையை உருவாக்குவதற்கு முயற்சி மேற்கொள்ளுகிற நாம் வெறும் அறிவுரையை மாத்திரமே வைத்துக் கொள்கிறோமே தவிர அவர்களுடைய வாழ்விற்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக அமைவது மிக குறைவாக இருக்கிறது. இன்று யார் குழந்தையிடத்தில் நேரம் ஒதுக்குகிறார்கள்? நல்ல தலைமுறையை பலப்படுத்துவதற்கு அவர்களோடு தன் சகவாசத்தை வைத்துக் கொள்ள வேண்டுமே.
இன்றைய இளைஞர்கள் கெட்டு போவதற்கு மிக முக்கிய காரணம் வீட்டில் கிடைக்காத அரவணைப்பு வெளியில் கிடைப்பதின் காரணத்தினால். தன் தாயிடத்தில் கிடைக்கிற பாசம் அற்று போனதால், தன் தகப்பனிடத்தில் கிடைக்கக்கூடிய பரிவு அப்பாற்பட்டு போனதால், யாராவது நமக்கு பாசம் தருவார்களா என்று ஏங்கி அலைகிற பொழுது அது தொடர்பு கெட்டதாக போய் அவளுடைய பாசமோ அல்லது வேறு ஒரு தவறான ஒருவனுடைய பாசமோ இவனை இவனை ஈர்க்கப்பட்டு அந்த தவறான வழிகளுக்கு செல்வதற்கு இது மிக முக்கிய உதார முன் வழியாக போய்விடுகிறது. யாரும் மறுக்க முடியாது. இன்றைய ஆய்வறிக்கை சொல்லுகிறது. அவர்களிடத்தில் மேற்கொண்ட அந்த தகவலின் அடிப்படையில் கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நாம் ஒதுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை எப்படி நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுதே ஒழுக்கத்தை கற்பித்துக் கொடுங்கள் என்றார்கள். அத்திபு அவுலாதக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கம் போதியுங்கள் என்று சொன்னார்கள். பிசலாசி ஹிசாலின், மூன்று குணங்களை போதிச்சிருங்க. அடிப்படை அஸ்திவாரமாக அவைகளை நீங்கள் ஆணிவேராக பதித்து விடுங்கள். ஒன்றாவது ஹுப்ப நபியுக்கும், உங்கள் நபியுடைய பாசத்தை பதிய வைத்து விடுங்கள். அந்த நபியுடைய பாசம் அவன் ஆழ்மனதில் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் அவன் தன் தன் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும். மதித்தால் தான் மூமின். அப்படிப்பட்ட பாசமாக உங்கள் மன மகனுடைய மனதில் பதிய வைத்து விடுங்கள். இரண்டாவது ஹுப்ப ஆலி பைத்தி, ரசூலுடைய குடும்பத்தார்கள், அந்த வழிவாரிகள், அவர்களை சார்ந்தவர்கள், அதை பற்றிய தகவல்கள், அவர்களை பற்றிய நேசத்தை பதிய வைத்து விடுங்கள். மூன்றாவது அருள்மறை குர்ஆனை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். இறைமறை குர்ஆனை எப்படி வேண்டுமானாலும் எவன் வேண்டுமானாலும் எந்த சூழலிலும் தொடலாம் என்கின்ற ஒரு நிலை இன்றைய காலத்தில் இருப்பதற்கு காரணம் மேல் உள்ள அந்த இரண்டும் எடுபட்டு போன காரணத்தினால். யாருக்கு மதிக்க வேண்டும், யாரை மதிக்க வேண்டும், எப்படி மதிக்க வேண்டும் தெரியாதவர்களுக்கு அவர்கள் இறைமறை குர்ஆனை தொட்டதால் அவர்களுக்கு என்ன நேரிய வழி கிடைத்து விடப் போகிறது? சங்கைக்குரிய பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் அவர்கள் செய்யக்கூடிய கருமத்தில் பாராட்டை தெரிவியுங்கள். அந்த குழந்தைகளுக்காக நீங்கள் அவைகள் செய்யும் பொழுது ஒரு துஆவை செய்யுங்கள். நல்ல காரியத்தை செய்கிற பொழுது பாராட்டப்படுமானால் அந்த குழந்தை அந்த காரியத்தில் நிலைத்திருப்பதற்கு அது மிக முக்கிய ஒரு வழியாக போய்விடும் என்றார்கள். செய்தனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லம்மனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அருமை நாயகம் என்னை அப்படியே கட்டி அணைத்தார்கள். அணைத்து சொன்னார்கள், அல்லாஹும்ம அல்லிமுஹுல் கிதாப், யா அல்லாஹ் இந்த குழந்தைக்கு நீ வேதத்தை கற்றுக்கொடு என்றார்கள். கற்பிக்கும் பொறுப்பை இறைவனிடத்தில் விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதன் காரணத்தினால்? செய்தனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஒரே ஒரு காரியம் செய்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தேவைப்பட்ட சமயத்தில் ஒதுவுடைய தண்ணீரை நான் எடுத்து வைத்தேன். எடுத்து வைத்ததற்கு பகரமாக எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு என்று சுட்டிக்காட்டினார்கள். நமது குழந்தைகளுக்கு நாம் செய்கிற பிரார்த்தனை எவ்வளவு பெரிய ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவனுக்கும் சில அடியார்களுக்கு இடையில திரையே கிடையாது. அப்படிப்பட்ட ஆள்ல யாருன்னு சொன்னா தாய் தகப்ப தம் பிள்ளைக்காக கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை இருக்க திரையே இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். நாம நமது பிள்ளைகளுக்காக என்ன பிரார்த்தனை செய்கிறோம்? அந்த பிள்ளைகளை கண்டிக்க முனைகிறோமே தவிர அவர்களை ஊக்குவித்து அவர்களுக்காக நாம் நேரம் ஒதுக்கி பிரார்த்திக்கிறோமா என்றால் மிகவும் குறைந்து போய்விட்டது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, அந்த குழந்தைகளோடு பாசம் பாராட்ட வேண்டும், அந்த குழந்தைகளோடு இணங்கி நடக்க வேண்டும், அந்த குழந்தைகளுக்காக நமது காலங்களை செலவழிக்க வேண்டும். அனைத்தையும் விட மேலாக அந்த பிள்ளைகளுக்கு நாம் ஒரு முன்மாதிரியான வாழ்வாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நல்ல தலைமுறையை உருவாக்குறது அப்படின்னு சொன்னா வெறுமனே நல்ல தலைமுறை எப்பா நீ சரியா வந்துருன்னா யார் சரியா வருவா? யாருனால முடியும்? அப்படி முடியாது. நல்ல தலைமுறையை உருவாக்குவதற்கு நீங்கள் சிறந்த முன்மாதிரியாக அமைய வேண்டும் என்று சுட்டி காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை வழியை பின்பற்றுகிற அந்த பெருமகனார்கள் சுஃபியான் உத்பத் இப்னு அபி சுஃபியான் அவர்கள் தாம் மகனுக்கு ஒழுக்கம் போதிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, உங்கள் மகனுக்கு நீங்கள் ஒழுக்கம் போதிப்பதாக இருந்தால் முதல் நீங்கள் உங்களை சரியாக்கி கொள்ளுங்கள். இஸ்லாஹுக் நஃப்சுக், உங்களுடைய நஃப்ஸை நீங்க சரியாக்கிக்கங்க. ஏன்னா ஃபஇன்ன உயூனஹும் மஅகூதத்தும் பிக், அவர்களுடைய அந்த உங்கள் குழந்தைகளுடைய மக்களுடைய கண்கள் உங்களை மாத்திரமே பார்க்கிறது. ஃபல் ஹஸனு இந்தஹும் மா சனஅத், அவர்களிடத்தில் நலவு என்பது என்ன? நீங்கள் செய்யக்கூடியவைகள் தான். வல் கபீஹு இந்தஹும் மா தரக்த், அவர்களிடத்தில் கெடுதல் என்பது என்ன? மோசமானது என்பது என்ன? நீங்கள் விடக்கூடியது தான் அவர்களுக்கு கெடுதலாக தெரிகிறது. அல்லிமுஹுமுல் கிதாப், அவர்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுங்கள். வலா தக்ருஹுஹும் அலைஹி ஃபயமீலுஹு, அவர்களை நீங்கள் வெறுத்து விடாதீர்கள், அவர்கள் உங்களை விட்டும் அப்பாற்பட்டு போய் விடுவார்கள் என்று சொன்னார்களே. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த குழந்தைகளுக்கு முன்மாதிரி வடிவமாக நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்னுதாரணியாக இருங்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கம் ஒழுக்கம் கற்பிக்கிற சமயத்தில் சுஃபியான் தௌரி ஒரு நாள் மர்ர சுஃபியான் தௌரி ரதியல்லாஹு அன்ஹு பி ஜியாத் இப்னு கதீரின், ஜியாத் இப்னு கதீர் அவங்களுக்கு அருகாமையில் சுஃபியான் தௌரி நடந்து போறாங்க. அப்போ இந்த ஜியாத் இப்னு கதீர் என்ன செய்யறாங்கன்னா, சில பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தொழுகைக்காக நிறுத்தி அந்த பிள்ளைகளுக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க முன்னாடி நிற்கிறாங்க, சொல்றாங்க, இஸ்தவு யஅ்ததிலு சவ்வு மனாகிபக்கும் அக்தாமக்கும், நேரா நில்லுங்கோ, சரியா நில்லுங்கோ, தோளோடு அந்த நேரு சரியாக, கால்கள் சரியாக, அப்படி சரியா நின்னுக்கங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்லலாம். அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய தொழுகையுடைய முறை இப்படி அமைய வேண்டும் என்று போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக வந்த சுஃபியானு தௌரி உடனே சொன்னாங்க, பலகனி, எனக்கு கிடைத்த செய்தி என்ன தெரியுமா? அன்னல் அதப யுத்ஃபிஉ கலபர் ரப், நிச்சயமாக ஒழுக்கம் கற்பித்தல் இறைவனுடைய கோபத்தையே அணைத்து விடும் என்ற பெருமானாருடைய செய்தி எனக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு தகுதியான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்றார்கள். இறைவனுடைய கோபத்தை அழிக்கக்கூடிய அந்த செய்தி ஒழுக்கம் கற்பித்தல் என்பது. அது மாத்திரமல்ல, இறைவனுடைய கோபத்தை மாத்திரமல்ல, சுவனத்தில் நாளை மறுமையில் உங்களை உயர்த்தக்கூடிய தரஜா ஒன்று இருக்கிறது என்று சொன்னார்கள். நாளைக்கு மறுமையில சொர்க்கலோகத்துல உயர்ந்த தரஜா சிலர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டும் பொழுது, அந்த குழந்தை நாளைக்கு மறுமையில ஒரு தகப்பன் கிடைச்ச எல்லா செல்வமும் கிடைச்சு போச்சு, அவனுக்கு இதுதான் முடிவாகி போச்சு. அதுக்கப்புறம் ஒரு இது வருது, எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல யர்ஃபஉ தரஜத லில் அப்தி ஸாலிஹி ஃபில் ஜன்னah. சொர்க்கத்துல நல்ல ஒரு மனுஷருக்கு தரஜாவை உயர்த்தி கொடுக்கிறான். ஃபயகூல், அப்பொழுது அந்த அடியான் சொல்லுகிறான், யா ரப், இறைவா, அன்னாலி ஹாதிஹி, எனக்கு எப்படி இவ்வளவு தரஜா கிடைச்சது அப்படின்னு அந்த பெற்றோர் கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ் சொல்றான், ஃபயகூல் பி இஸ்திக்ஃபாரி வலதின் லக், பி இஸ்திக்ஃபாரி வலதிக், உங்க புள்ள உங்களுக்கு செஞ்ச இஸ்திக்ஃபாருன்னு சொன்னாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, இப்னு மாஜாவில் பதியப்படக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தை விட்டு நீங்க மறைஞ்சிட்டீங்கன்னா மூணு அமல் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், நிரந்தரமா கிடைக்கும். சதக்கத்துன் ஜாரியா, நீங்கள் செய்த தான தர்மம், வ இல்முன் யுன்தஃபஉ பிஹி, கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி, பிரயோஜனமான கல்வி, வ வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்கிற பிரார்த்தனை தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கும் என்றார்களே. நிரந்தரமான செல்வமாக, அழியாத செல்வமாக, இறந்த பின்பும் கிடைக்கக்கூடிய அபரிவிதமான செல்வமாக, நாளை சுவனலோகத்தில் கூட நமது அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே போகக்கூடிய செல்வமாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் செல்வத்தை பண்படுத்துவதற்கு நாம் நேரம் ஒதுக்காமல் அழிந்துவிடக்கூடிய செல்வமாக, வெறுமனே ஒரு மோசத்தை மாத்திரம் எடுத்து தரக்கூடிய செல்வமாக, இந்த உலகத்தோடு விட்டு சென்றால் சண்டை பிடிப்பதற்கு காரணமாக அமைகிற செல்வமாக இருக்கக்கூடிய காசிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமே, நாம் எந்த ஒரு சூழலில் இருக்கிறோம் என்பதை புரிந்து இன்றைய காலத்தில் மிக அவசியம் நல்ல தலைமுறையை பலப்படுத்துங்கள். அது இந்த சம இந்த காலத்திற்கு மாத்திரமல்ல, நீங்கள் இறந்த பின்பும் மறைந்த பின்பும் உங்கள் புகழ் மங்காமல் ஒலித்துக் கொண்டிருக்கும். நான் இருக்கிறேன் என்றால், நான் செய்கிறேன் என்றால் இது எனது வார்த்தைகள் என்று யாருக்கு தெரியும்? எனக்கு கொஞ்சம் முன்னாடி உள்ள ஆள்கிட்ட கேட்டால் யாருப்பா இன்னாள்ட மவன் சொல்ல போறாங்க. அப்ப தந்தைக்கும் தகப்பனுக்கும் கிடைக்கக்கூடிய அற்புதமான பேரை பெற்றுக் கொடுப்பதாக உங்கள் பிள்ளைகளை ஆக்குவது உங்கள் பொறுப்பு, கடமை. அத்தகைய ஒரு உன்னதமான பொறுப்பை நீங்கள் சுமந்திருக்கிறீர்கள், அமானிதத்தை சுமந்திருக்கிறீர்கள். வீணாக்கி விடாதீர்கள். நாளை மறுமை மிகவும் கொடூரமாக இருக்கும். பயன்படுத்தியவர்கள் பாக்கியசாலிகள். அல்லாஹ் நம் அனைவர்களையும் அத்தகைய நர்பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி நமது குழந்தைகளை நல்ல தலைமுறைகளாக உருவாக்கிவிட்டு சந்ததி சந்ததியாக தூய்மையாளர்களாக வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் வழிகளையும் நாம் ஏற்படுத்தி கொடுத்து, நாம் இறந்த பின்பும் நமக்கு நமது பிள்ளைகள் செய்கிற பிரார்த்தனை கிடைக்கும்படியாக இறைவன் செய்து, நாளை மறுமையில் சுவனலோகத்தில் நாமும் நாம் கரம் பிடித்த மனைவியும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தகப்பர்களும் நம்மால் ஈன்றெடுக்கப்பட்ட அந்த பிச்சலங்களும் செல்வங்களும் நாளை மறுமையில் உயர்தரமான சுவனலோகத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அலாவில் சொர்க்க பூஞ்சோலையில் கண்மணி நாயகத்தின் அருகாமையில் அமர்ந்து ஆனந்த பரவசம் அடைகிற அருட்பாக்கியத்தை அல்லாஹ் இந்த நல்ல நாளில் நாம் கேட்கிற பிரார்த்தனை அங்கீகரித்தாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரொம்ப அழகாக சொன்னாங்க. நல்ல தலைமுறை தான் மண்ணறைக்கு பின்னாலும் உங்களுக்கு உதவும் என்றார்கள். நம்ம பேரு நிற்கணும், நம்ம பேரு நிற்கணும். எங்க தகப்பனார் சொன்னாங்க, எப்பா நான் மௌத்தான பின்னாலும் கூட இந்நாளுடைய மகன் ஆலிம்சா என்று உன்னை சொல்வார்களே, அதுதான் என் கபரை பிரகாசமாக்கும் சொன்னாங்க. எங்க வாப்பா சொல்லுவாங்க, உன்னுடைய கபரை பிரகாசமாக்குவது கூட என்னுடைய கபரு பிரகாசமாகும். எப்போது? நீ உலகமெல்லாம் சென்று இந்த தீனை சொல்கிற போது என் மன்னரை ஜொலிக்கும் என்று எங்கள் தகப்பனார் சொன்னார்கள் என்று நான் நினைத்து பார்க்கிறேன். பணத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? அசத்து கேட்டாங்க. காசை தேடி போய் காலத்தை போட்டு வீணாக்கி பிள்ளைகளை உருப்படி இல்லாமல் வளர்த்துட்டு போயிடாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு செய்தியை மட்டும் நினைவூட்டுகிறேன். மா நஹல வாலிதுன் வலதஹு மின் நுஹலின் மின் ஆப் மின் அதபி ஹசனின் அஃலலு மின் அதபி ஹசனின். எந்த ஒரு தகப்பனும் தன் பிள்ளைகளுக்கு மிக உயர்ந்த சன்மானம் எதையும் கொடுத்து விட முடியாது. எத்தனை பங்களா, எத்தனை காரு, எத்தனை வீடு, எத்தனை சொகுசான வாழ்க்கை, அதுவெல்லாம் ஒரு தகப்பன் பிள்ளைக்கு கொடுத்த சிறந்த சன்மானம் அல்ல. ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு கொடுக்கும் சிறந்த சன்மானம் சிறந்த ஒழுக்கத்தை தர வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நல்ல தலைமுறை தான் ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்க முடியும். இன்றைய அவசிய தேவை ஒரு நல்ல தலைமுறை. இது வாழ்வுக்கும் பயனளிக்கும், மரணத்துக்கு பின்னால் அந்த குடும்ப கண்ணியத்தை காப்பாற்றும் என்று ஹஜரத் அவர்கள் தங்களுடைய உரையிலே ஒரு தகவலை தந்திருக்கிறார்கள். அடுத்து, இல்லை அதைவிடவும் அவசியம், உறவுகளை வலுப்படுத்த வேண்டும். உறவு வலுவாக இருந்தால்தான் தலைமுறையை உருவாகும் என்று பேச வருகிறார் மரியாதைக்குரிய பாசம் நிறைந்த மௌலானா மௌலவி அப்துல் ஹய்யூம் ஆலிம் பாக்கவி ஹசரத் அவர்கள்.